அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி நாலாம் நாள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அன்னைக்கும் ஓவியம் ரொம்ப அருமை ஃப்ரெண்ட்ஸ். சார் அட்டகாசமான வர்ணத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூரியனை மேகத்துக்கு நடுவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியனோட பிரதிபலிப்பை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். மேகம் முந்தா நேற்று எப்படி இருந்துச்சு, நேற்று எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி ஏழு மணி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஓவியம் வரைஞ்சா அப்படி வரையணும் ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு தெரில, இப்போ நூறாவது நாள்லேருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல நல்ல ஓவியங்களாக சிக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியனோட சூரியனுக்கு பக்கத்தில் ஒரு ஆங்கில எழுத்து கண்டா தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஏ தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், எந்த இடம் எனக்கு பார்க்க ஆர்ட்டுன்னு எழுதுன மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். ஓவியம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தெரியும். அந்த எழுத்து ஏ எழுத்து நல்லா கேபிட்டல் எழுத்தாக தெரியுது, பக்கத்தில் ஸ்மால் எழுத்தில் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஓவியம் இறைவன் வரையும் ஓவியம் அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன். Thank you.